ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் நகராட்சியில் வார்டு சபா கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் வார்டு சபா கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட 10வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சிவானந்தம் தலைமையில் நகராட்சி அலுவலர்கள் முன்னிலையில் நகராட்சி 10வது வார்டு வார்டு சபா கூட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட வார்டு பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கையாக தெருக்களில் டூ வீலர் அதிவேகமாக வரும் காரணத்தினால் 10வது வார்டில் உள்ள தெருக்களுக்கு ஸ்பீடு பிரேக் அமைக்க வேண்டும், தெருவிளக்கு வெளிச்சம் கம்மியாக உள்ளதால் அதிகம் வெளிச்சமுள்ள LED பல்பை பொருத்த வேண்டும் எனவும், சிமெண்ட் சாலைகள் அமைக்க வேண்டும் என்றும், 10வது வார்டில் நகராட்சி குழந்தைகள் விளையாடுவதற்கு பார்க் அமைக்க வேண்டும் என்றும் வார்டு சபா கூட்டத்தில் தீர்மானம் வைத்தனர். மேலும் கழிவுநீர் கால்வாய்களை அடிக்கடி தூர்வார வேண்டும் என்றும், தெருக்களை சுத்தம் செய்வதற்கு துப்புரவு பணியாளர்கள் வருவதில்லை என குற்றச்சாட்டுகள் வைத்தனர். முடிவில் 10வது வார்டு அன்பு நன்றி கூறினார்.
எங்க போட்டேன்னு கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்க. 3 நாள் நீங்க ஆள் இறங்கணும் இந்த தெருவுக்கு. தீபாவளி அதுமா இது வந்து மாசத்துல 4 நாள் நடக்கும். இந்த கால்வாய்கள்லாம் வாடுறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? அது முதல்ல சொல்லுங்க. நீங்க கேட்டீங்கன்னா நான் ஜெனரல் நீங்க, நான் கேட்டா நான் இல்ல சுகாதாரம் நீங்க, சுகாதாரம் இல்ல ஒன்றும் ஒரு நிமிஷங்க ஜெயந்தி பாலா.
காரணம் என்னன்னா, இதுல நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஓவர் ஸ்பீடா வராங்க. அந்த ரோடு பிளாக் ஆயிடுச்சுன்னா எங்க ரோட்டுக்கு தான் வராங்க. எங்க ரோட்ல வரும்போது ஓவர் ஸ்பீடா வந்தாங்கன்னா எங்க ரோட்ல நிறைய குழந்தைங்க இருக்கு. ஓவர் ஸ்பீடா வரும்போது அவங்க குழந்தைங்க இடிக்கிறாங்க. பத்தாததுக்கு அந்த லைட் இருக்கிறது இல்லாதனால அது யார் இடிச்சுட்டு போறாங்க என்ன ஏதுன்னு கூட எங்களுக்கு தெரியறது கிடையாது. லைட் எங்களுக்கு கண்டிப்பா நாங்க அதை சொல்லியே ஆகணும். அந்த இடம் இருக்குன்னா அந்த.